நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நேற்றிலிருந்து இன்றைக்கி காலையில் வரைக்கும் நிறைய நபர்களுக்கு ஓடிபி வரல, அதனால் வந்து withdrawal போட முடியல அப்படின்ற மாதிரி இஷ்யூஸ் ஓடிட்டு இருந்தது. இப்போது ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஓடிபி எல்லாத்துக்குமே வருது. நிறைய நபர்கள் வித்ட்ரா போட்டிருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக மாறியிருக்கு. யாருக்கெல்லாம் தகுதி அடைஞ்சிருக்கீங்களோ withdrawal போடுறதுக்கு எல்லாருமே போடுங்க. நிறைய நபர்கள் அவசரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 38,000க்கு 3,800 மட்டும் போட்டுட்டு சப்மிட் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்தா அமௌண்ட் கம்மியாக இருக்கும். அதனால் தீபாவளி வேறு வருது. அதனால் உங்களுக்கு என்ன எலிஜிபிளான அமௌண்ட் இருக்குதோ அதை சரியான முறையில் என்ட்ரி போடுங்க, தப்பு இல்லாமல் போடுங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். இனிமேல் ஓடிபி கரெக்டாக வரும். இஷ்யூஸு சரியாயிடுச்சு. அதனால் யாரும் பதட்டம் வேண்டாம். உங்கள் டவுன்லைன் மக்களுக்கும் சொல்லுங்கள், யாருக்கெல்லாம் ஓடிபி வரலன்னு சொல்லி உங்களை கேட்டு நேற்று இருந்து இது வரைக்கும் டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க, அன்பு டார்ச்சர். அதனால் எல்லோரும் சரியான ஓடிபி என்ட்ரு பண்ணி சரியான அமௌண்ட்டை என்ட்ரி போடுங்க. உங்களுக்கு உண்டான அமௌண்ட்டு அடுத்த வாரம் சனிக்கிழமைக்குள்ளார கண்டிப்பாக கிடச்சிரும். எல்லோரும் தீபாவளியை ஹாப்பியாக கொண்டாடலாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.